புத்தி ரேகை வந்து சங்கிலி மாதிரி அப்படி பின்னி இருந்துச்சுன்னா, புத்தி ரேகைன்றது என்ன சொன்னேன்? அதாவது புதன் மேட்டுக்கும் குரு மேட்டுக்கும் இடையில இருக்கக்கூடிய ஒரு ரேகை. புத்தி ரேகை வந்து சங்கிலி மாதிரி அப்படி இப்படி பின்னி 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 இருக்கும் அந்த ரேகை. சில ரேகையை பார்த்தீங்கன்னா அப்படி இருந்துச்சுன்னா அவர் வந்து தான் பிறந்த ஊரை விட்டு வேற ஊர்ல போய் சாவார். பிறந்த ஊர்லேயே சாக மாட்டார். அவர் ஒருவேளை நான் எந்த ஊரை விட்டே போக மாட்டேன் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். நான் சாகுந்துட்டு என் மண்ணில் தான் ஏன் இருப்பேன், என் வீட்டில் தான் ஏன் நான் சாவேன் அப்படின்லாம் உறுதியோட கட்டியிருப்பார். ஆனால் அவருக்கு அந்த ரேகை அமைப்பு இருந்துச்சுன்னா ஏதோ ஒரு காரணத்துக்கு சும்மா ஒரு விஷயத்துக்கு போயிருப்பார் இன்னொரு ஊருக்கு, போன இடத்துல செத்து போயிடுவார், ஹார்ட் அட்டாக் வந்து செத்து போயிடுவார். அந்த மாதிரி எத்தனையோ பேர் அப்படி நடக்குதுல்ல, அதை பார்த்தாலே தெரியும். அவன் பூர்வீகத்தில் இறக்க மாட்டான், வெளியே போயிடுவான். எப்படியோ வீட்டை விட்டு அந்த அந்த இடத்த விட்டு அவர் பிறந்த இடத்தை விட்டு பிறந்த ஸ்தானத்துல அவர் இறக்க மாட்டார் அப்படின்றது தான் இதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி புத்தி ரேகை புதன் அல்லது செவ்வாய் மேடுகளின் அருகில் பிளவுபட்டிருந்தால் நெற்றியில வந்து காயம் ஏற்படும். சில பேருக்கு நெற்றியில அப்படி ஒரு தழும்பு மாதிரி இருக்கும், அவங்களுக்கெல்லாம் அந்த புதன் ரேகை அந்த புத்தி ரேகை வந்து கட்டாயிருக்கும். புதன் மேட்லேயோ அல்லது செவ்வாய் மேட்டுக்கு பக்கத்துலேயோ கட்டாயிருந்துச்சுன்னா அவங்களுக்கு அந்த மாதிரி இருக்கும். ஆயுள் ரேகையில் முக்கோணம் தோன்றினால், ஆயுள் ரேகைன்னு சொன்னேன்ல முதல்ல, ஒரு கடல், வியாழக்கடல்னு பேர். அதில் வந்து அப்படி சேர்ந்து சுக்கரமேட்டை வளைஞ்சு இப்படி கங்கணமேட்டு வரைக்கும் வந்துச்சுன்னா ஆயுள் ரேகை. இந்த ஆயுள் ரேகையில முக்கோணம் ஏதாவது இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த வயசுல அவருக்கு மரணம் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இது வந்து நிறைய பேருக்கு அந்த மாதிரி இருந்திருக்கு. அது மாதிரி களத்திர ரேகை அப்படின்னா இந்த இருக்கு பாருங்க, இந்த சுண்டு விரல் இருக்குல்ல, அதுல இந்த இங்க ஒரு ரேகை தெரியுதா? இந்த இடத்துல ஒரு ரேகை, இதுதான் களத்திர ரேகை. இது ஒரு கோடு இருந்தா ஒரு மனைவி, இதுவே ரெண்டு இருந்துச்சுன்னா 2-3 மனைவின்னு அர்த்தம். ஆட்டோமேட்டிக்கா அவங்க கையில அந்த மாதிரி தான் இருக்கும். அதுதான் களத்திர ரேகைன்னு பேரு. அது பெண்ணுக்கு இருந்தாலும் அப்படித்தான், அவருக்கு இன்னொரு கணவன் வரக்கூடிய சூழ்நிலை வரும்னு அர்த்தம்.